தயாராகி நீங்கள் வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு போய் சேர்ந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய தனி திறமை காரணமாக உங்களுக்கு சிறப்பான நல்ல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், கடகராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரையிலான தமிழில் பங்குனி மாதம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி வார பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது கடகம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார நமது வார rasi palangal கடக rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழில் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களுடன் ஒன்றாக இணைந்து ஐந்து கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறாருங்க. மேலும் இரண்டாவது மாற்றமாக ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழில் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் தான் வந்து மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்கிறாருங்க. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் சந்திர பகவான் இணைந்து கொள்கிறார். கடைசி மாற்றமாக மற்றும் மூன்றாவது மாற்றமாக ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது தமிழ்ல பங்குனி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி என்பர்களுக்கு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்குங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல நம்ம தினசரி வீடியோக்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதன் மூலமாக நீங்க பெனிஃபிட்டை பெற முடியும். நீங்க பயணங்களை தவிர்க்க கூடாதுங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏகப்பட்ட பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைப்பெறுவீங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் விடாப்பிடியா செயல்படுவீங்க. தடைப்பட்ட வேலையில கூட நீங்க இன்னைக்கு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து உங்க காரியங்களை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகளை வந்து தினந்தோறும் நீங்க முயற்சி செய்வீங்க. எனவே இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மனசுல சின்ன சின்ன சஞ்சலமான சிந்தனைகளுக்கும் இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. இந்த வாரம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படும் போது ஒரு விதமான தடுமாற்றத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. சமுதாய பணிகள் இந்த வாரம் உங்களுக்கு புதுவிதமான நல்ல அனுபவங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமையும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டும் அதன் மூலமாக கிடைக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகள் எல்லாம் குறையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஒரு இரண்டு நாள் மட்டும் பொறுமையா இருக்கணுங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போ சாதகமான சூழல் உருவாகக்கூடிய யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அருமையாக இருக்கிறது. இந்த வாரம் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை நீங்க கொஞ்சம் ஸ்பெஷலான அட்டென்ஷன் கொடுத்தே ஆகணுங்க. காலை மற்றும் மாலை நேரத்துல நீங்க வாக்கிங் போறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு முப்பது நிமிஷங்கள் நடையும் பயிற்சி மேற்கொள்வது, மேலும் அதிகமாக டஸ்ட் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது போன்றவற்றை நீங்க செய்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த வார தொடக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பண பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். ஆனா எந்த நிதி நெருக்கடியையும் வந்து நீங்க வாரத்துடைய நாட்கள் வந்து செல்ல செல்ல நீங்கள் சிறப்பாக முன்னேற்றத்தை பெற முடியும். நிதி சிக்கல்களை வந்து தீர்த்து கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். பண பிரச்சனைகள் நீங்கி அதிலிருந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. வாரத்தோட நடுப்பகுதியில் முக்கியமான சில பொருட்களை வாங்குவது எளிதாக அமையக்கூடிய வகையில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சுயதொழிலாக இருக்கலாம் அல்லது கூட்டு தொழிலாக இருக்கலாங்க. உங்க தொழிலில் நல்ல வியாபாரத்தின் முன்னேற்றத்தை நீங்கள் வேகமான முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். இந்த வாரம் துரிதமான வியாபார முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கும், லாபம் திருப்திகரமாக அமையும். தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா, விரிவு பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய தோன்றக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. நீங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அவ்வப்போது தினசரி நடவடிக்கைகளை வந்து அன்றாட நில நிலவரங்களை வந்து கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் புகழ் நிறைந்த சில கம்பெனியிலிருந்து கால் லெட்டர் வருங்க. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கலைஞர்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபார பணிகளில் எந்த அளவுக்கு முயற்சி எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. புதிய நபர்களுடைய அறிமுகங்கள், பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் வியாபார ரீதியாக நிறைய ஏற்படும். வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் நீங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. இந்த வாரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கும் சிறப்பாகவே இருக்குங்க. அன்பர்களே, நமது கடகம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நமது கடகம் டுடே rasi palan சேனலில் வரக்கூடிய rasi palangalai மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அலுவலகத்துக்கு போய் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுல விருப்பமே இருக்காதுங்க. ஆனா போகக்கூடிய இடங்களுக்கு கட்டாயமா போய் தான் ஆகணுங்கிற சூழ்நிலை இருந்தாலும் நீங்க எங்க போனாலும் சரிங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி போற இடத்துலயும் வந்து உங்களுடைய தனித்தன்மை காரணமாக நீங்க சிறந்து விளங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே நல்ல ஒரு கெத்தான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அலுவலகத்தில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த வாரம் புதிதாக வேலைவாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி செய்தால் அதுலேயும் நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க அலுவலக பணிகளில் நீங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கு உங்களுடைய வந்து முக்கியத்துவம் அதிகரிக்கிறதுனால நீங்க சொல்றதை மற்றவங்க கேட்டுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல பேச்சு திறமை, உங்களுடைய வாக்குவாண்மை அதிகரிக்கும். ஸோ உங்க குரல் வந்து முழுமையாக ஒலிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்க அலுவலக பணிகளில் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. மொத்தத்துல நீங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருந்தாலும் சரிங்க, அல்லது சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு இடத்துலையும் வந்து உங்களுடைய யுக்திகள் வந்து திட்டங்கள் வந்து எல்லா இடத்துலையும் பாராட்டப்படும். ஸோ நீங்க சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. உங்க செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால நிறைய பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே வருமானம் ஈட்டக்கூடிய இடங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல பாராட்டு புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனா மற்றவங்க உங்க விஷயத்துல வந்து நீங்க கவனம் செலுத்துவதை நீங்க வந்து தவிர்க்கணுங்க. மூன்றாம் நபர் தலையிட்டதை நீங்க அனுமதிக்க கூடாது. நீங்க தேவையில்லாத வாக்குவாதங்களையும் இந்த வாரம் நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையில இந்த வாரம் நல்ல சாதகமான மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். உங்க காதலரை வந்து வாழ்க்கை துணையாக மாற்றணும் அப்படின்னா உங்க காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காக நீங்க இந்த வாரம் நிறைய யோசிக்கலாங்க. அதுக்காக நீங்க உங்க காதலர் கூட பேசலாம். நேர்மறையான பதிலை பெறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரம் இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையிடம் மிக மிக அழகான ஒரு நல்ல திருப்பங்களை வந்து நீங்க கிடைக்கப்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. திருமண வாழ்க்கை மிக மிக அழகாக உங்களுக்கு நல்ல உணர்வுகளை ஏற்படுத்தி தரும். நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் சேர்ந்து இனிமையான நினைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. அது உங்க எதிர்காலத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி மிக்க நினைவுகளை வந்து நினைவு கூறுவத்தக்க வகையில் அமையும். எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய, குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவியே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்வதை நீங்க தடுப்பது நல்லது. பெண்களுக்கு இந்த வாரம் குடும்ப பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து சில விருந்துகளில் பங்கேற்று நீங்க மகிழக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் வழியில நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படும். உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தையின் நடத்தை காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து சேரலாங்க. ஏன்னா நீங்க சொன்ன சில விஷயங்களுக்காக உங்களை வந்து உங்க தந்தையை வந்து திட்ட திட்டி கோபித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க குடும்ப அமைதியை காக்கிறதுக்காக நீங்க வந்து முடிந்த அளவுக்கு நீங்களும் பொறுமையாக இருக்கணுங்க. உங்க வார்த்தைகளை வந்து எதிர்வினையாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை வந்து நீங்க தவிர்க்கணும். குடும்ப பெரியோர்களை நீங்க அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. அவங்க என்னதான் திட்டினாலும் சரி, நீங்க பொறுமையாக இருந்து நீங்க இந்த வாரம் காரியங்களை சாதிக்க முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. தேவையில்லாத தகராறுகளை நீங்க குறைச்சிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் குடும்ப வாழ்க்கை அழகாக மாறுங்க. இந்த வாரம் கல்வி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாணவர்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அதுல நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு வாரங்க. நீங்கள் முயற்சிகள் செய்தால் போதுமானதுங்க. நீங்கள் வந்து நீங்க தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட நீங்க ஆணவமாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. பாடங்களை புரிந்து கொள்றதுல நீங்க கவனம் செலுத்தணும். அது புரியலனாலும் மற்றவங்க உதவியை நீங்கள் கண்டிப்பாக நாடலாம். அதனால நீங்க தயக்கம் இல்லாம நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு கல்வியில நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்க. அப்பதான் நீங்க சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வெற்றியை பெறக்கூடிய ஒரு வாரமாக கல்வி முன்னேற்றங்கள் உங்களுக்கு அமையும். போட்டித் தேர்வுகள் ஓரளவு சிறப்பான வெற்றியை தருவதாக இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் நீங்க காளியம்மனை வணங்கி வாருங்கள். உங்கள் செயல்பாடுகளை வெற்றி கிடைக்கும். மேலும் முக்கிய முக்கியமாக சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சூட்டி வழிபட்டு வருவது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரமாக அமையுங்க.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. மேலும் நமது கடகம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் மூலமாக நம்ம தினசரி rasi palangal உங்களை ரீச் ஆகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியங்க. அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்களை தெரியப்படுத்தினால் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார புதிய rasi palanகளுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.